Welcome to Target one ninety I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது sixth standard science third டேர்மில் இருக்கிற புக் பேக் கொஷினில் two marks and five marks நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் தேர்ட் லெசன் அன்றாட வாழ்வில் வேதியியல், பேஜ் நம்பர் முப்பத்தி அஞ்சு. அன்றாட வாழ்வில் வேதியியல் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய two marks and five marks பார்ப்போம். ரோமன் லெட்டர் செவன், மிக குறுகிய விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், சோப்பில் அடங்கியுள்ள மூலப்பொருட்கள் யாவை? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு, தேங்காய் எண்ணெய், நீர். செகண்ட் ஒன், சோப்பில் உள்ள இரு வெவ்வேறு வகை மூலக்கூறுகள் என்னென்ன? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நீர் விரும்பும். செகண்ட் ஒன், நீர் வெறுக்கும். தேர்ட் ஒன் கொஷின், கனிம உரங்களுக்கு உதாரணம் தருக. பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கனிம உரங்கள் ஹெட்டிங் கீழே பாருங்கள். யூரியா, சூப்பர் பாஸ்பேட், அதிலிருந்து பொட்டாசியம் நைட்ரேட் அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று. அடுத்தது ஃபோர்த் கொஷின், பினாலின் மூன்று இயற்பியல் பண்புகளை கூறுக. பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இந்த படத்துக்கு கீழே பாருங்கள். இது வீரியம் குறைந்த அமிலமாகும். இது ஆவியாகும் தன்மையுள்ள வெண்மை நிற படிக படிக திண்மமாகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு. ஃபிஃப்த் கொஷின், பாரிஸ் சாந்தியின் பயன்களை விவரிக்கவும். பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பயன்கள் ஹெட்டிங் கீழே இருக்கிற நாலு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த் கொஷின், சிமெண்டில் கலந்துள்ள மூலப்பொருட்கள் யாவை? பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் சிமெண்ட் அண்ட் ஹெட்டிங் கீழே பாருங்கள். இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. இயற்கையில் கிடைக்கக்கூடிய சுண்ணாம்புக்கள், களிமண் மற்றும் ஜிப்சம், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிக்ஸ்த்து கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. செவன்த்து கொஷின், சிமெண்ட் தயாரிப்பில் ஜிப்சம் எதற்காக பயன்படுகிறது? பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், சிமெண்ட்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற செகண்ட் பேரால் பாருங்கள். ஜிப்சமானது சிமெண்ட்டின் கெட்டிப்படும் நேரத்தை தாமதமாக்கிறது. அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் கொஷின், செவன்த் கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது ரோமன் லெட்டர் எயிட், குறுகிய விடையிலே. ஃபர்ஸ்ட் கொஷின், மண்புழு ஏன் உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது?
பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் குறுகிய விடையளியில் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள். இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நோட் பண்ணிக்கோங்க. மண்புழுக்கள் உயிரி கழிவுகள் அனைத்தையும் உணவாக உண்டு செரித்து அதிலிருந்து உழவனின் நண்பன் எனவும் அழைக்கப்படுகிறது. அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஷின், சிமெண்ட் தயாராகும் தயாரிக்கும் முறையை விவரிக்கவும். பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் சிமெண்ட் என்ற ஹெட்டிங் கீழே பாருங்கள். இயற்கையில் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சுண்ணாம்புக்கள், அதிலிருந்து கீழே பாருங்கள். ஜிப்சமானது சிமெண்டின் கெட்டிப்படும் நேரத்தை தாமதமாக்கும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. குறுகிய விடையளியில் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. தேர்ட் கொஷின், ஜிப்சத்தின் பயன்களை கூறுக. பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் பயன்கள்ன்ற ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே பாருங்கள். உரமாக பயன்படுகிறது, சிமெண்ட் தயாரிக்க பயன்படுகிறது, பாரிஸ் சாந்து தயாரிப்பில் பயன்படுகிறது. இந்த மூணு பாயிண்ட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. இது குறுகிய விடையில தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் நைன், விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஷின், வலுவூட்டப்பட்ட சிமெண்ட் காரை மற்றும் அதன் பயன்பாடுகளை பற்றி விவரிக்கவும். பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் வலுவூட்டப்பட்ட காரை அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இரும்பு கம்பிகள் அல்லது எஃகு வளையங்களை கற்காரையோடு அதிலிருந்து நீர் வடிகால்களையும் அமைக்கின்றார்கள். அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு. செகண்ட் கொஷின், சோப்பு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் நாற்பது எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த க்ரீன் கலர் பாக்ஸில் இருக்கிற ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க. கண்ணாடி குவ குவளையில் நீரை நிரப்பு, அதிலிருந்து கைக்குட்டையை துவைத்து பார்க்கவும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நாற்பது நாற்பதில் இருக்குது. அடுத்தது ரோமன் லெட்டர் டென், உயர் சிந்தனை திறன் வினாவிற்கு விடையளி. ஃபர்ஸ்ட் கொஷின், ரவி ஒரு விவசாயி. அவருடைய பண்ணையில் அதிக கால்நடைகள் அவர் வளர் வளர்க்கின்றார். இதனால் அதிக அளவில் உயிரி கழிவுகள் கிடைக்கின்றன. இக்கழிவுகளை மண்புழு உரமாக மாற்றுவதற்கு தகுந்த ஆலோசனையை ரவிக்கு வழங்கவும். மண்புழு உரத்தின் நன்மை பற்றிய நன்மைகளை பற்றிய எடு எடுத்து கூறவும். உயர் சிந்தனை வினாக்கான ஆன்சரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதிலிருந்து இது வரைக்கும் இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் two marks and five marks உயர் சிந்தனை வினா நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.